வீட்டிலேயே சிம்பிளான மெத்தடில் ஆனியன் கட்டர் வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்கிறதுக்கு இந்த மாதிரி பிளேடு வந்து தேவைப்படும். அதை சின்ன சின்னதாக உடச்சி இந்த மாதிரி சுற்றி வந்து வச்சு எம்சியில் இல்லைன்னா வெல்டு அடிச்சுக்கோங்க. நடுவில் நட்டையும் சேர்த்தாப்புல இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி செட் ஆனதுக்கடுத்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். அதுக்கடுத்து பெரிய போல்ட் வந்து ஒன்று தேவைப்படும், நாலு நட்டு, அதுக்கடுத்து வந்து வாசர் ரெண்டு, அதுக்கடுத்து ஸ்ப்ரிங்கு, அதுக்கடுத்து நம்மளுக்கு பிவிசி பைப்பு நாலு இன்ச் இல்லைன்னா ஒரு மூணு இன்ச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து க்ளோசர் அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. பிவிசி பைப்புக்கு ஏற்ற மாதிரி ரவுண்டாக வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. நடுவில் வந்து க்ளோசர்லேயும் அதுலேயும் வந்து ஓட்டை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு மேலே வந்து வாசரை வச்சு நட்டை வச்சு இந்த மாதிரி முறுக்கி விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கை வந்து மேலே வந்து வச்சு ஒரு வாசரை வந்து போட்டு இந்த க்ளோசரை வந்து இந்த மாதிரி மேலே ஏற்றி விட்டுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம வெட்டி வச்ச அந்த ரவுண்டையும் சேர்த்தாப்புல வச்சுட்டு அந்த பிளேடை வந்து பார்த்து வந்து இந்த மாதிரி வந்து ஃபிட் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். பிவிசி பைப்பை போட்டதுக்கடுத்து நம்மளுக்கு ஒரு ஆனியன் கட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு வந்து ஒரு ஆனியனை வந்து வெட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு மேலே வச்சு நங்கு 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 நங்குன்னு ஒரு அஞ்சாறு தடவை வந்து இந்த மாதிரி அடிச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். இன்னும் பொடியான இருக்கும்னா மேலே அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கனாலே போதுங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.